தேவையான பொருட்கள். Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க, கொள்ளு பிரியாணிங்க. அதுக்கு ஒரு கப் கொள்ளு எடுத்துருக்கேன். ஹோல் கரம் மசாலாஸ், மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், புதினா. இப்போ வந்து ஜாரில் வந்து நம்ம மல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், புதினா எல்லாம் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. வரும் ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஒரு கரம் மசாலா ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கு வந்து நம்ம ஆனியன், கேரட், பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் புதினா தலைகள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்பூன். கொஞ்சமாக ஜி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளி மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கொள்ளு ஆட் பண்ணிக்கலாங்க. கொள்ளு போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் இப்போ அரைச்சி வச்ச புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கொள்ளு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரைஸை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா நம்ம கிளறி விட்டுடலாங்க. இந்த பக்கம் வந்து அரிசிக்கு தேவையான தண்ணீர் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த அரிசிக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு விசில் போட்டு காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரைஸு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே அப்படியே அப்படியே பெரட்டி விட்டுக்கலாம். அப்படியே ஒரு நல்ல வாசனையாக இருக்குங்க, நல்ல வாசனையாக இருக்குது. உங்களுக்கு வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கலாம். சுவையான கொள்ளு பிரியாணி தயாராகிடுச்சிங்க. இது ஒரு ஹெல்த்தியான பிரியாணிங்க. இப்போ மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா ஜம்முன்னு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எப்படி பிடிச்சிருந்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.